முத்தழகு மாடை கேட்கறதுக்காக அங்கே போய் கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் சித்தி தான் ஒரு வாரத்தில் பணம் தரேன் அசல் தரேன் எல்லாமே சொன்னாங்கல்ல, அதுக்குள்ளே நீங்கள் எதுக்காக மாட்டை ஓட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கர கோவமாக கேட்குறாங்க. என்னம்மா உனக்கு மாடு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, உனக்கு மாடு வேணா நான் தரேன், உனக்கு ஒன்று தெரியுமா, நீ பணமே தர வேணாம், நீ மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் என்ன பேசிகிட்டு இருக்க, அவ்வளோதான், நீ என்ன பண்ணுவனே எனக்கு தெரியாது, அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்தியை காட்டுறாங்க. என்னம்மா கத்தியை காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை அப்படி பிடுங்குறாரு. பிடுங்கிட்டோன்னே சொல்கிறாரு, என்ன இவ்வளோ பேரை வச்சு நான் வசூல் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ எனக்கே நீ பயங்காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடுறான்னு சொல்கிறாங்க. ஆ பார்த்துக்கங்க தலைவா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்த எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. அப்படியே உள்ளே வராரு, அப்படியே கிட்ட போகிறாரு. என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அப்படியே எவ்வளோ தடுக்க பார்க்குறாங்க. அப்போ கூட கிட்ட போகிறாரு. அப்படியே தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணிட்டாரு. அதுக்குள்ளே பூமி வராரு. வந்து ஒருத்தரை அடித்து கதவை உடச்சி உள்ளே வந்து விழறாரு. அப்படியே திரும்பி பார்க்குறாரு அந்த ஆள், என்ன யார் அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் போட்டு அடி அடின்னு பூமி அடிக்கிறாரு. பயங்கரமாக அடிக்கிறாரு. அடிச்சுட்டு முத்தழகு அங்கேருந்து காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்குள்ளே முத்தழகோட சித்தி அப்பா ரெண்டு பேரும் ஓடி வராங்க. அங்கதாம்மா போயிருக்காங்க போ முத்தழகு அப்படின்னு சொல்கிறாங்க. போகிற வழியில் அங்கே உள்ளே போகிறாங்க. என்னாச்சு முத்தழகு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஆள் செட் பண்ணுற என்னை அடிக்கிறதுக்கு, இங்கே எல்லாரையும் அடிச்சு போட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாடு வாங்கினவர் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. டென்ஷனாக இருக்காங்க. முத்தழகிட்ட பூமி பேசுகிறாரு. இங்கே பாரு, இந்த மாதிரி தனியாலாம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல, என்னோட மானத்தையும் நீங்கள் காப்பாற்றிருக்காங்க. அவன் இந்த என்னை என்ன பண்ண பார்த்தா நீங்கள் பார்த்தீங்கல்ல, ஏதாவது ஒன்று நடந்திருந்தா கூட நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க முத்தழகு, நீங்கள் உங்களுக்கு தைரியம் அதிகம், நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இல்லை என்னதான் தைரியம் இருந்தாலும் அவன் எல்லாத்தையும் கத்தியெல்லாம் பிடுங்கிட்டு என்னை என்னை அழிக்கணும் தானே அவன் நினச்சான் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. சரி விடுங்க, அதையும் நினச்சிட்டு இருக்காதீங்க, நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா, நீங்கள் பார்த்து வீட்டுக்கு போங்க, சரி வாங்க நானே கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கூட்டிகிட்டு போகிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க முத்தழகு. வீட்டுக்குள்ளே வராங்க. ஏய் முத்தழகு நில்லு, என்ன ஆச்சு, எதுக்காக மாடை ஓட்டிகிட்டு போனேன்னா அவனை போய் யார் அடித்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க சித்தி. அதுவா சித்தி, வாத்தியார். யார் வாத்தியார், உங்ககிட்ட ஒருத்தர் சண்டை போட்டானே அந்த வயலாண்ட அவனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை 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 இல்லை, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், என்கிட்ட சண்டை போட்டார் அப்போ, ஆனால் நல்லவர் தான், அவர் தான் இதெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போகிறாங்க. இவளுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பூமி பாத்ரூமில் குளிச்சிட்டு இருக்காரு. அப்போ அப்படியே அஞ்சலி வராங்க. பார்த்தோன்னே ஓ நீ குளிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே வந்துட்டு அந்த டேப்பை மூடிடுறாங்க. ஏன்னா தனியே வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு சோப்போட. கண்ணை திறந்து பார்த்தா அஞ்சலி, நான் தான் உங்கள் கூட தான் இருக்கேன், உங்களுக்கு நான் முதுகு தேய்ச்சி விடவா இல்லை தலை தேய்ச்சி விடவா, நான் தான் உங்கள் கூடவே இருக்கேன்ல அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஏய் அஞ்சலி போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு டேப்பை ஓப்பன் பண்ணுறாரு. அஞ்சலி அப்படியே வெளியே போகிறாங்க. போனோடனே ரூமை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. நிறைய மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருக்காரு. ஓ மல்லிகைப்பூலாம் வாங்கி வச்சிருக்க பூமி, என் மேலே உனக்கு ரொம்ப ஆசை தான் பூமி, ஆனால் நீ தான் ஒத்துக்க மாட்ற, இனிமேல் நான் தான் உன் கூட வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை எடுத்து தலையில் வச்சுக்கிறாங்க. அப்படி சந்தோஷமாக சிரிக்கிறாங்க.
நீ என்கிட்ட தானாக வருவ. அப்படி ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும் பூமி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பூமி குளிச்சுட்டு வராரு. வந்தவொடனே உன்னை யார் இந்த பூவெல்லாம் எடுத்து வைக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. என்ன பூமி, நீ எனக்காக தானே வாங்கி வச்சிருக்க, அதனால தான் நான் எடுத்து வச்சேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. யார் சொன்னா உனக்கு?